அப்படியே சாப்பிடுங்க அக்கா, இங்க பார்த்து.
ரொம்ப சந்தோஷமா. வடை ரொம்ப பலமா பழத்தை கொடுத்தது, ரொம்ப ருசியாவும் இருக்கு. சரியா? உங்க வடை யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுக்குறேன்.
அதே பேம்ப்ளெட் அக்கா, அப்படியே நீங்க பேம்ப்ளெட் கொடுக்குற மாதிரி இருக்கு.
தல எல்சிடி தல லைட்டா அப்படியே.
ஆ சரி மாமா, உனக்கு அண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா அண்ணா பின்னாடி வாங்கண்ணா.
அது உங்களை தான் தேடின வடைக்கு.
பின்னாடி வந்து, பின்னாடி வந்து மாமா. அக்கா அந்த கொடி எடுத்து ஏன்க்கா கிட்ட வந்து மறைச்சிருக்கிறீங்க?
அக்கா அக்கா கொடியை கொஞ்சம் பின்னாடி எடுங்கக்கா.
முடியலக்கா உங்களுக்குலாம்.
இந்தாங்க.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் சைட்ல வந்துருங்கண்ணா.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா. அண்ணா சைடு வாங்கண்ணா.
இதுதான் இந்தியாவோட டெவலப்மெண்ட். அக்கா டிஜிட்டல் பே வச்சிருக்காங்க இல்லையா? கையில காசு இல்லாத அக்கா தாண்டி போக முடியாது.
நீ இந்த பக்கம் வந்துட்ட, ஃபர்ஸ்ட் கரெக்டா இருந்தது, நீ உள்ள வந்துட்ட. நீ ஜூம் தான் இவனா, நீ வந்துட்ட இவனா, நான் கரெக்டா வச்சிருந்தேன். நான் என்ன பண்றது? நீ பக்கம் நின்னுட்டா நான் எங்க நிக்கிறது? இவர் மறைக்கிறாரு.
போட்டோ பண்ணா போன வாண்ணா.
இங்க பாருங்க, அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி, நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
பாப்பா.
எவ்வளோ போட்டேன்?
வாங்கம்மா, வாங்க வாங்க. உங்க வடை ரொம்ப ருசியா இருக்கு.
நான் செல்போனை கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கணும்.
நாங்க டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணிட்டோம்.
ஃபோனை கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கணும்.
இதுதான் மோடிஜியோட மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லையா? அந்த டிஜிட்டல் பேமெண்ட்லாம் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் உங்க வடை. சரிங்களா? எல்லாரும் உங்ககிட்ட தான் வாங்குவாங்க. நான்
பாரத் மாதா கி.